தவெகவுடன் VCK கூட்டணி என்பது அதிமுக தரப்பில் பரப்பும் வதந்தி என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thirumavalavan தெரிவித்துள்ளார். கரூர் செல்லும் வழியில் சென்னையில் இருந்து விமானம் மூலம் திருச்சிக்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான Thirumavalavan செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், விஜய் பாஜக தங்களது கொள்கை எதிரி என்று ஏற்கனவே அறிவித்து இருப்பதாக குறிப்பிட்டார். இந்த கூட்டணியில் பாஜக, அதிமுக, Tavake ஆகிய கட்சிகள் இருக்குமா அல்லது பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேற தயாராக உள்ளதா என கேள்வி எழுப்பினார்.
அதிமுக தரப்பிலே பரப்புகிற ஒரு வதந்தி. அவர்கள் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற போது தமிழக வெற்றி கழகம் அந்த அணிக்கு எப்படி வரும் என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். அப்படி என்றால் பாஜக, அதிமுக, Tavake ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இருக்குமா அல்லது பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு அதிமுக வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற இன்னொரு கேள்வியும் எழுகிறது. எனவே அதிமுக தலைமை ஒரு கூட்டணிக்கு கூட நம்பத்தகுந்த அந்த நம்பிக்கையுடைய அல்லது நம்பகத்தன்மையுடைய ஒரு கட்சியா என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது. பாஜகவை கழற்றிவிட்டு அதன் பின்னர் தவெகவோடு கூட்டணி வைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? இந்த கேள்வி எழுகிற போது அவர்களின் நம்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளாகிறது.